திருப்பரங்குன்றம் விவகாரத்துல நாங்க மத துவேஷ கருத்துக்களை பேச மாட்டோம் அப்படின்னு சொல்லி கோர்ட்ல உத்தரவாதம் கொடுத்துட்டு நாங்க இன்னொரு அயோத்தியாக அதை மாற்றுவோம் அப்படின்னு சொல்லி பேசிய எச் ராஜா மீது இதுவரைக்கும் நீதிபதிகள் நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு எடுக்கவே இல்லை. ஆனா சட்டம் ஒழுங்கு கெட்டு போவோம் அப்படின்னு சொல்லி தெரிந்தும் கூட கோயிலை சங்கிகள் உடைத்து, கோயிலுடைய பேரிகேட்டை உடைத்து, காவலர்களை தாக்கி கலவரத்தை செய்த பின்பும் கூட நீங்கள் கண்டிப்பாக இந்த தீபத்தை ஏற்ற வேண்டும், அதுவும் karthigai deepam முடிஞ்சு போனாலும் பரவாயில்ல தீபத்தை ஏற்ற வேண்டும் என்று நீதிமன்ற அவமதிப்பு வழக்கை மீண்டும் மீண்டும் எடுப்பதை பார்க்க முடியுது. இப்படி இவர் நீதிமன்ற அவமதிப்பை எடுக்கும் போது பார்த்தீங்கன்னா யாருமே ஆஜராகவே இல்லை. மதுரை கலெக்டர்ல இருந்து மதுரை கமிஷனர்ல இருந்து கோயில் நிர்வாகில இருந்து யாருமே ஆஜராகவில்லை அப்படின்னு CISF வீரர்களுக்கு வந்துட்டு நீங்க போயிட்டு திருப்பரங்குன்றம் போங்க, அங்க என்ன சூழ்நிலை இருக்கு அப்படின்றத பார்த்து எனக்கு அறிக்கையை தாக்கல் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி நீதிபதியா இருக்கக்கூடிய திரு GR swaminathan அவர்கள் ஒரு உத்தரவை போடுறாரு. எந்த அடிப்படையில் CISFக்கு ஒரு உத்தரவு போடுறாரு? ஏன்னா CISF என்பது ஒரு தொழிற்படை தான். அவங்க வந்துட்டு உயர் நீதிமன்றத்தை பாதுகாக்க சொன்னா பாதுகாப்பாங்க, உச்ச நீதிமன்றத்தை பாதுகாக்க சொன்னா பாதுகாப்பாங்க, சட்டமன்றத்தை பாதுகாக்கணும்னு சொன்னா பாதுகாப்பாங்க. இப்படி ஒவ்வொரு நிறுவனங்களை பாதுகாக்கக்கூடிய ஒரு படை தான் CISF. இந்த படைக்கு கிரைமை பற்றியோ அல்லது கள நிலவரத்தை போய் ஆய்வு செய்வதை பற்றியோ போதிய பயிற்சி என்பது கொடுத்திருக்கவே மாட்டாங்க. அப்படி இருக்கும்போது எந்த அடிப்படையில் இந்த CISF வீரர்களை அறிக்கையை தாக்கல் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு இந்த நீதிபதி சொல்றார். அப்போ இந்த நீதிபதி அவர்கள் ஆளுநர் அவர்களை போல நான் போட்டி அரசாங்கத்தை நடத்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டேட்மெண்ட்டை சொல்ல வருகிறாரா அப்படின்ற கேள்வியை இன்னைக்கு எல்லோரும் கேட்கிறாங்க. ஏன் இந்த கேள்வியை கேட்கிறாங்க அப்படின்னா, நீங்க உங்கள்கிட்ட ஆஜராகவில்லை என்றாலும் கூட அந்த அதிகாரிகள், அதாவது மதுரை கலெக்டர், கோவில் நிர்வாகி, கமிஷனர், இவங்களுக்கு தான் நீங்க ஆர்டர் போடணுமே தவிர, இவங்க தான் அரசாங்கத்துடைய நிர்வாகிகளே தவிர சம்பந்தமே இல்லாத CISFக்கு ஆர்டர் போட்டு அறிக்கை கேட்பது ஏன்? அப்போ மாநில அரசு நிர்வாகம் என்று ஒன்று இருக்கும்போது ஒன்றிய அரசுடைய தொழிற்காவல் படையை வச்சுக்கொண்டு நீங்க போட்டி அரசாங்கத்தை நடத்த விரும்புறீங்களா அப்படின்றதுதான் இன்றைக்கு எல்லோரும் வைக்கக்கூடிய கேள்வியாக இருக்கு. அது மட்டும் இல்லைங்க, இப்ப மதுரை கலெக்டருக்கு அறிக்கை தாக்கல் பண்ண உத்தரவிட்டா அவர் அரசாங்கத்தின் லெட்டர் பேட்லயோ மதுரை கலெக்டர் அப்படின்ற லெட்டர் பேட்லயோ அறிக்கையை தாக்கல் பண்ணுவாரு, அஃபிடவிட்டை தாக்கல் பண்ணுவாரு. ஆனா இந்த CISF எந்த அடிப்படையில வந்து அறிக்கையை தாக்கல் பண்ணுவாங்க? CISF என்பது உள்துறை அமைச்சகத்தின் கீழ் வரக்கூடிய ஒரு அமைப்பு. அவங்களுடைய ஆர்டர் இல்லாம இவங்க எதுவுமே பண்ண முடியாது. அப்படின்றப்போ CISF commander அடிப்படையில ஒரு அஃபிடவிட்டை தாக்கல் பண்ணுவாங்களா, அல்லது நாங்கள் உயர் நீதிமன்றத்தை பாதுகாக்க வந்த காவலாளிகள் அப்படின்ற பேர்ல அஃபிடவிட்டை தாக்கல் பண்ணுவாங்களா, இல்ல ஒன்றிய பாஜக அமைச்சகத்தின் கீழ் இருக்கக்கூடிய அந்த அமைச்சரின் பேரில் அறிக்கையை தாக்கல் பண்ணுவாங்களா, அமித்ஷாவோட பேரில் அறிக்கையை தாக்கல் பண்ணுவாங்களா? இது குறித்து ஏதாவது ஒரு விளக்கத்தை நீதிபதியால சொல்ல முடியுமா?
ஏன்னா இப்படிப்பட்ட அறிக்கை அவங்களுக்கு தாக்கல் பண்ணுவதற்கான அதிகாரமே இல்லை. அப்போ அறிக்கை என்பது கேட்பது அரசாங்கத்திடம் தான் கேட்க வேண்டும் என்பது இதன் மூலமாக தெரியுதா? இப்போ இந்த அறிக்கை கேட்கிறார்ல நீதிபதி அவர்கள், இந்த அறிக்கைக்கு மிக அழகாக திரு PTR அவர்கள் பதில் கொடுத்திருக்கிறார். சன் நியூஸுக்கு கொடுத்த அந்த நேர்காணல்ல பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 3 பாயிண்ட்டுகளை அடுக்கி அதை வைத்தே மிக அழகாக விளக்கம் கொடுக்கிறாரு. ஏன் இந்த தீபத்தை நீதிபதி சொல்வதை போல ஏற்ற முடியல, இந்த அரசாங்கத்துடைய ஆபரேஷன் அடிப்படையிலே எப்படி இது வந்து ஏற்ற முடியாது அப்படின்றதற்கு அழகாக சொல்றாரு. என்ன சொல்றாரு அப்படின்னா,
இப்போ போய் அங்கே தீபம் ஏற்றுறது என் வீட்டில் நீங்களும் நானும் விளக்கு ஏற்றுற மாதிரி கிடையாது. அந்த இடத்துல போய் ஏற்றணுன்னா நான் ஏற்கனவே அந்த ஏற்பாடு செய்கிற சில ஃபோட்டோலாம் பார்த்தேன். அதில் பெரிய நிறைய மரக்குச்சி, நெய் இதெல்லாம் கொண்டு போய் வச்சு ஏற்பாடு செஞ்சு ஏற்றணும். இது சின்ன வேலை கிடையாது ஒன்று. ரெண்டாவது, மலை ஃபுல்லாக எலக்ட்ரிக் லைட் கிடையாது, இருட்டு நடக்கிறது பாதை. மூணாவது, ஏற்கனவே இந்த மனுதாரரோ இல்லை ஏன் அதை பற்றி யார் கூப்பிட்டு போகிறான்னு தெரில. ஆனால் மனுதாரருக்கு இந்த சொந்த ஊர் கிடையாது, இது வெளியேருந்து வந்தவர், இவருக்கு பெரிய அனுபவம் இருக்கான்னு கூட தெரியாது. இந்த சூழ்நிலையில், இருட்டு வர்ற சூழ்நிலையில் 11 பேர் மட்டும் போலீஸ் பாதுகாப்பாக போடணுன்னா அதுலேயும் ஒரு பிரச்சனை இருக்குது. என்னென்னா, அவங்க சொல்கிற இடம் தனி இடம்தான் உண்மை. ஆனால் அது செல்வதற்கு இருக்கிற படிப்பாதை அந்த நெல்லித்தோப்பும் அந்த தர்கா எல்லையும் தாண்டி தான் போகணும். நான் திருப்பி சொல்கிறேன், எந்த கலவரமும் இல்லாமல், எந்த பிரச்சனையும் இல்லாமல், யாருமே இல்லாமல் ஒரு தனிநபரும் 10 பேரும் போயிருந்தால் இதை நிறைவேற்றுவதற்கு வாய்ப்பு இருந்திருக்கும் என்று கருதுகிறேன்.
எவ்வளவு அழகா சொல்றாரு பாருங்க. அந்த தீபம் என்பது நாம வீட்டில் ஏற்ற மாதிரி கூடிய தீபம் இல்லை, அதற்கு நிறைய ஏற்பாடுகள் என்பது செய்யணும் அப்படின்னு சொல்லி அதுல வந்துட்டு என்னென்னலாம் மிகப்பெரிய அளவுக்கு பிரம்மாண்டமான மரக்குச்சிகளை கொண்டு போகணும், பிரம்மாண்டமான நெய்களை கொண்டு போகணும் அப்படின்னு சொன்னதோடு, அப்படி கொண்டு போவதற்கு மின்சார வசதி மலை உச்சி வரை இருக்கான்னு சொல்லி கேட்டா இல்லை. அப்ப கொண்டு போகும்போதே அதுவும் 6 மணிக்கு தான் ஏற்றணும் அப்படின்றப்போ மிகப்பெரிய சிக்கல் என்பது ஏற்படும் அப்படின்றத மிக அழகாக சொல்றாரா, கொண்டு போக முடியாது இருட்டில் அப்படின்னு சொல்லிட்டு. அது போக மனுதாரர் ராம ரவிக்குமாருக்கு இது சொந்த ஊரே கிடையாது. அவருக்கு இருட்டுல அந்த மரக்குச்சிகள் நெய்யெல்லாம் எடுத்துட்டு போய் அங்கே ஏற்றக்கூடிய அந்த அனுபவம் என்பது கிடையாது. அதனால அவராலையும் அதை ஏற்ற முடியாது அப்படின்னு சொல்லி மிக தரமான ஒரு பதிலடி கொடுத்திருக்கிறாரு PTR அவர்கள். அது மட்டும் இல்லைங்க, இன்னும் ஒரு விஷயத்த சொல்றாரு. இந்த நில அளவை கல் இருக்குல்ல, இதைத்தான் அவங்க தீபத்தூண்னு சொல்றாங்க. அவங்க பார்வையில தீபத்தூண்னே வச்சுக்கிறோமே, அதற்கு போவதற்கு எந்த வழி இருக்கு? நேரடியாக தீபத்தூணுக்கு கோயிலிருந்து போவதற்கு வழி இருக்கான்னு கேட்டா இல்ல. தர்காவுக்கு சொந்தமான நெல்லித்தோப்பு வழியாக தர்காவுடைய பாதையை தாண்டி தான் நீங்க பாத்தீங்கன்னா அந்த நில அளவை கல்லுக்கே போக முடியும். அப்போ இவங்களை நம்பி நீங்க தர்கா வழியாக போய் சேர்க்க முடியுமா அப்படின்றது முதல் கேள்வியா இருக்குல்ல. ஏன்னா இவங்க உள்ள இருக்கக்கூட கோயில் கதவை உடைச்சவங்க, கோயில் அறிவிப்பு பலகையை உடைச்சவங்க, கோயிலுக்கு முன்னாடி வைக்கக்கூடிய பேரிகேட்டை உடைச்சவங்க, பாதுகாப்புக்கு நின்ற போலீஸை உடைச்சவங்க. இவங்க போயிட்டு தர்காவை சேதப்படுத்த மாட்டாங்கன்னு சொல்லி உத்தரவாதம் கொடுக்க முடியாதா? இது ஒன்னா. அது மட்டுமல்ல, நீதிபதி கேட்கிறாருல எப்படி 144 போட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதற்கு அழகாக PTR என்ன சொல்றாருன்னா,
கல்லடிப்பு, 2 போலீஸ்காரருக்கு பாதிப்புன்னு தெரிஞ்ச உடனே அங்கே இருக்கிற சிஓபி முறையாக அந்த ஆர்டிஓ இடம் இந்த சட்டம் ஒழுங்கு இன்னும் மோசமாகறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு தெரிவித்து தகவல் கொடுத்த பிறகு அங்கேருந்து அவங்க சொல்கிறாங்க, ஆமாம் 3 மணிக்கே எனக்கு இன்டெலிஜென்ஸ் வந்துருச்சு, இங்கே நிறைய ஆள் வந்து கூட்டி வர்றதுக்கு பிரச்சனை இருக்குன்னு. எனவே அந்த அடிப்படையில் அவங்க கலெக்டருக்கு அனுப்பி கலெக்டர் வந்து இதை இதோடு நிறுத்திக்கணுன்றதுக்காக அந்த தடை 144 தடையை பரப்பித்திருக்கிறார், அமல்படுத்தியிருக்கிறார். 6:15க்கெல்லாம் இது அமல்படுத்தப்பட்ட பிறகு 7:30 மணிக்கு அவங்க 1+10 வர்றாங்க. ஆனால் இந்த கூட்டம் இன்னும் கரையவில்லை.
தீபம் ஏற்றக்கூடிய நேரம் என்பது 6 மணி. அப்போ 5 மணிக்கே இவங்க கலவரம் பண்ணிடுறாங்க, காவல்துறையை தாக்கிடுறாங்க. அப்போ இந்த ரிப்போர்ட் என்பது கலெக்டர் கொடுக்கப்படுது. அது மட்டுமல்லாது இவங்க உத்தரவு, நீதிபதி போடக்கூடிய உத்தரவு என்பது 1+10, அதாவது ராம ரவிக்குமார் அவர் கூட 10 பேர் அப்படின்றதா. ஆனா ஆயிரக்கணக்கான இந்த அமைப்பை சேர்ந்தவர்கள் இந்த கோயிலுக்கு முன்னாடி கூடிட்டாங்க அப்படின்றத 3 மணிக்கே இன்டெலிஜென்ட் ரிப்போர்ட்டுமே கலெக்டர் கொடுத்துட்டாங்க. அப்போ 10 பேர் மட்டுமே ஏறக்கூடிய உத்தரவை மீறி 1000 பேரும் ஏறுவாங்க என்ற அடிப்படையில் தான் அங்க கலவரம் ஏற்கனவே ஏற்பட்டதுனால தான் இந்த 144 மதுரை கலெக்டர் என்பது போடுகிறார். அப்போ 6:15க்கே 144 போட்டாச்சு. ஆனா இந்த ராம ரவிக்குமாரும் அவர் கூட வரக்கூடிய இந்த 10 பேர் வருவது எப்போ? இரவு 7:30 மணிக்கு. அப்போவே 1000 பேர் கூட்டிட்டாங்க. அப்ப இந்த 10 பேர் தான் மேலே போவாங்கன்ற கணக்கை நம்மளால சொல்லவே முடியாது. இருட்டா வேற இருக்கு, மின்சாரம் இல்லை. அப்போ 1000 பேரும் உடனடியாக மலையில ஏறினாங்க அப்படின்னா என்ன நடக்கும் அப்படின்றதே சொல்ல முடியாது. அப்போ பாதுகாப்பு கருதி தான் காவல்துறை அவங்களுக்கு அனுமதி கொடுக்கல அப்படின்ற மிக தெளிவான ஒரு விளக்கத்தை திரு PTR அவர்கள், ஏன் 144 போட்டாங்க அப்படின்ற ஒரு தெளிவான விளக்கத்தை திரு PTR அவர்கள் கொடுக்கிறார். இது திரு GR swaminathan அவர்கள் கேட்ட அறிக்கைக்கு உரிய பதிலாக இருக்கா? இப்போ இது மட்டும் இல்லாம சங்கிகளையும் அம்பலப்படுத்துறாரு திரு PTR அவர்கள். இவர் கேட்ட கேள்விக்கு சங்கிகள் ஒருத்தர் கூட பதில் சொல்லவே முடியாம கலைஞ்சு ஓடுவதை பார்க்க முடியுது. அதுல என்ன கேள்வி அப்படின்னா,
அதாவது வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரானா இவங்க வந்து முருகனுக்காக வந்திருக்காங்க. இவங்க வந்து ஒரு கட்சி கோஷமும் பாரத் மாதாக்கு ஜெயக்கும் நடத்துனாங்கன்னா அதுக்கும் முருகனுக்கும் என்ன சம்பந்தம்ன்றது கேள்வி.
அதாவது வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, கந்தனுக்கு அரோகரா, முருகனுக்கு அரோகரா அப்படின்னு சொல்லி கோஷம் போட்டா முருகனுக்காக இவங்க வருவதாக நம்ம கருதலாம். ஆனா இவங்க பாரத் மாதா கி ஜே அப்படின்னு சொல்லி கோஷம் போடுறாங்க. பாரத் மாதா கி ஜே என்பது ஒரு கட்சியுடைய கோஷம். அது கட்சியுடைய கோஷத்துக்கும் முருகனுக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு? அப்ப இவங்களுடைய நோக்கம் என்ன அப்படின்னு சொல்லி மிக தரமாக இந்த பாஜக RSS இந்துத்துவ அமைப்புகளுடைய கும்பலுடைய நோக்கம் என்ன என்பதை அருமையாக அம்பலப்படுத்துறார். ஏன்னா இன்னைக்கு PTR அவர்கள் குடும்பத்தை போல கோயிலுடைய தொடர்புடைய குடும்பம் என்பது யாரும் கிடையாது. யார் சரியான பக்தர்கள், யார் போலி பக்தர்கள் என்பதை இவரை விட சரியாக அம்பலப்படுத்தக்கூடிய நபர் வேற யாரும் இருக்க முடியாது. ஏன்னா மற்றவர்கள் அம்பலப்படுத்தினா கூட உனக்கு நம்பிக்கை இல்லை, நீ ஏன் சொல்ற அப்படின்னு சொல்லலாம். கோயிலோடு சம்பந்தப்பட்டிருக்கக்கூடிய காலம் காலமா கோயில் நிர்வாகத்தில் இருக்கக்கூடிய திரு PTR அவர்களே கேட்கிறாரு, என்னப்பா கோஷத்தை மாத்தி எழுப்புறையே, உனக்கும் இந்த கோஷத்துக்கும் முருகனுக்கும் என்ன சம்பந்தம்னு கேட்கிறார். யாராவது ஒரே ஒரு ஆள், ஒரே ஒரு பாஜகவினர் ஏன் நாங்க பாரத் மாதா கி ஜேவை முருகன் கோயிலுக்கு முன்னாடி போட்டோம், முருகனுக்கும் பாரத் மாதா கி ஜேவுக்கும் தொடர்பு இருக்குன்னு சொல்லி ஒரே ஒரு ஆள் விளக்கம் கொடுக்க முடியுமா? பதில் கொடுக்க முடியுமா? ஒரு சவாலாகவே நான் அதை சொல்றேங்க. அது மட்டும் இல்ல, நமக்குமே இதுல ஒரு கேள்வி இருக்கு. என்ன கேள்வி அப்படின்னா, இப்ப கார்த்திகை தீபத்தை ஏற்றவே இல்லையா? ஏற்றிட்டாங்கல்ல. வழக்கமாக காலம் காலமாக எங்க ஏற்றுவாங்களோ அந்த பிள்ளையார் கோயில் தீப மண்டபத்துல ஏற்றியாச்சுல. இப்போ நான் என்ன கேட்கிறேன், தீபத்தை அங்க இருக்கக்கூடிய நில அளவுக்கல்ல தான் ஏற்றணுமா? ஏன் பிள்ளையார் கோயில்ல ஏற்றக்கூடாதா? பிள்ளையார் கோயில்ல ஏற்றுவதை நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாது. முருகனுக்கும் பிள்ளையாருக்கும் சம்பந்தமே இல்லை. பிள்ளையார் கோயிலை நாங்கள் முருகன் கோயிலாக ஏற்றுக்கொள்ள மாட்டோம். பிள்ளையார் கோவிலில் தீபத்தை ஏற்றுவது முழுக்க முழுக்க தவறு. நில அளவை கல்லில் மட்டும்தான் தீபத்தை ஏற்ற வேண்டும் என்று ஒரே ஒரு ஸ்டேட்மெண்ட்டை பாஜகவினரோ RSS அமைப்போ, நாக்பூர் ஏஜென்ட் இருக்கீங்களா, நாக்பூர் வச்சிருக்கீங்கல்ல, அங்கிருந்து ஒரே ஒரு அறிக்கையை வெளியிட சொல்லுங்களேன் பார்ப்போம், வெளியிடுவீங்களா? திருமுருகன் காந்தி கூட இதை அழகா விவாதத்தில் கேட்கிறாரு. ஏப்பா பிள்ளையார் கோயிலில் தானப்பா ஏற்றிருக்கிறாங்க, அதை ஏன்ப்பா எதிர்க்கிறீங்க, பிள்ளையாருக்கு முருகனுக்கு சம்பந்தம் இல்லைன்னு சொல்ல வரீங்களா அப்படின்னு சொல்லி தரமான ஒரு கேள்வி கேட்கிறாரு. அந்த விவாதத்திலையும் பதில் இல்லை. இப்ப நாமளும் அதே கேள்வி வைக்கிறோம், இதற்கும் பதில் வருமா அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இது எல்லாத்தையும் விட ஒரு கொடுமை என்ன தெரியுமாங்க, நீதிபதி அவர்கள் பயன்படுத்தக்கூடிய வார்த்தைகள் தான். அவங்க என்ன சொல்றாங்க, ஒரு நாள் தீபம் ஏற்றுவதால என்ன பிரச்சனை அரசாங்கத்துக்கு வரப்போகுது அப்படின்றாங்க. இது ஒரு நீதிபதி கேட்கலாமா? சட்ட அரசியலமைப்பு சட்டப்படி என்ன இருக்கோ அதன்படி ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணி ஸ்ட்ரிக்டாக அதன்படி பேசக்கூடிய நீதிபதி அவர்கள் ஒரு நாள் ஏற்றக்கூடாதா அப்படின்னு சொல்லி கேட்பது என்ன லாஜிக்குங்க? ஏன்னா இப்போ நான் வந்து கேட்பேன்ல, அதாவது தர்காவுக்கு உள்ள ஆடு கோழி காலம் காலமாக பலியிட்டுட்டு வந்தாங்க, ஒரே ஒரு நாள் தானே அந்த பலியை வந்து கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. ஏன் அந்த ஒரு நாள் பலி கொடுப்பதை, அதுவும் தர்காக்குள்ள பலி கொடுப்பதை நீதிபதிகளுக்கு என்ன பிரச்சனை வந்துச்சு? ஏன் நீதிபதிகள் அந்த ஆடு கோழி பலியிடுவதை தடை போட்டீங்க அப்படின்னு சொல்லி நான் கேட்டால் அது லாஜிக்காக இருக்குமா? அது என்ன ஒரு நாள் மட்டும், இது என்ன ஒரு நாளில் முடிகிற காரியமா? வருடா வருடம் ஒரு நாள் ஏற்றக்கூடிய ஒரு காரியம், இந்த ஒரு நாள் மட்டும் அனுமதின்றார்ல இந்த நீதிபதி. அப்ப இப்படிதாங்க பாபர் மசூதிக்கு கேட்டாங்க.
ஒரு நாளுங்க, ஒரு நாள் மட்டும் அனுமதி கொடுங்க, நாங்க கோயிலெல்லாம் இடிக்க மாட்டோங்க அப்படின்னு சொல்லி இந்தியாவுடைய தலைமை பீடமா இருக்கக்கூடிய உச்சநீதிமன்றம் அங்க போய் வாக்குறுதி கொடுத்தாங்க. அரசாங்கத்துடைய முதலமைச்சர், பாஜகவுடைய ஊபி முதலமைச்சர் போய் வாக்குறுதி கொடுத்தாரு. ஆனா என்ன நடந்துச்சு? போய் இடிச்சாங்களா இல்லையா? இப்போ ஒரு நாள் மட்டும் அனுமதி கொடுங்க, ஒரு நாள் ஏற்றுவதனால என்னங்க பிரச்சனை அப்படின்னு சொல்லக்கூடிய நீதிமன்றம் அன்னைக்கு பாபர் மசூதியை வாக்குறுதியை மீறி இடிச்சாங்கல்ல, அத்வானி தானே மெயின் அக்யூஸ்ட், அந்த அத்வானிக்கு என்ன தண்டனை கொடுத்துட்டீங்க? நீதிமன்ற அவமதிப்பு விட்டுருங்களேன், நீங்க ஒரு நாள் மட்டும் கேட்டுட்டு போய் பாபர் மசூதியை இடிச்சிட்டாங்க, உச்ச நீதிமன்றத்துடைய உத்தரவை மீறிட்டாங்க. நீதிமன்றம் பாபர் மசூதியை இடித்த அத்வானிக்கு என்ன தண்டனை கொடுத்துச்சு? அப்ப நாளைக்கு இதே மாதிரி தீபம் ஏற்ற போறேன்னு சொல்லிட்டு சிக்கந்தர் தர்காவை ராம ரவிக்குமார் இடிச்சு தள்ளுறாரு அப்படின்னா ராம ரவிக்குமாருக்கும் தண்டனை கொடுக்க மாட்டீங்களே. வாழும் உதாரணம் இருக்கே. நீதிமன்றங்கள் உரிய தண்டனையை அத்வானிக்கு கொடுத்திருந்தா ஒரு நாள் ஏற்றுவதில் என்ன பிரச்சனை வரப்போகுது அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்பதற்கு நியாயமான கேள்வின்னு சொல்லலாம். ஆனா ஒரு நாள் ஒரு நாள் என்று கேட்ட பாஜகவினர் போக இன்னைக்கு நீதிபதியே ஒரு நாள் ஒரு நாள் என்று கேட்கக்கூடிய நிலைமை ஏன் வருகிறது அப்படின்றதுதான் என்னை போன்றவர்களுடைய கேள்வியாக இருக்கு. இதுல நீதிபதி என்ன சொல்றாரு? திருப்பரங்குன்றம் உத்தரவு பற்றி சமூக வலைதளத்துல விமர்சனம் பண்ணக்கூடாது எங்களை அப்படின்றாரு. ஏங்க, ஒரு நீதிபதி அரசியலமைப்பு சட்டப்படி உத்தரவுகளை பிறப்பித்தால் அதை பற்றி யாராவது பேச போறாங்களா? விமர்சனம் வைக்க போறாங்களா? நான் நீதிபதியாக இல்லை என்றால் நானே போய் தீபத்தை ஏற்றுவேன் என்று ஒரு நீதிபதி சொல்லும் போதுதான் இந்த பிரச்சனை வருது. அப்ப இது போன்ற ஸ்டேட்மெண்ட் அரசியலமைப்பு சட்டத்துல இருக்கா? நான் நீதிபதியா இல்லாட்டி நானே போய் ஏற்றுவேன்னு சொல்லக்கூடிய ஒரு பிரிவு என்பது, அந்த அதிகாரம் என்பது அரசியலமைப்பு சட்டத்தில் இருக்கா? அப்போ அரசியலமைப்பு சட்டத்திற்கு முரணாக, சட்டம் ஒழுங்கு கெடுக்கக்கூடிய ஒரு முரணாக என்னை யாருமே கேள்வி கேட்க முடியாது, என்னை யாருமே விமர்சிக்க முடியாது, என்னை யாருமே தடுக்க முடியாது என்ற அந்த அதிகாரத்தை பயன்படுத்தி கொண்டு தன்னை முடிசூடா மன்னனாக நினைத்து கொண்டு ஒரு தீர்ப்பை எது வேண்டுமானாலும் கொடுக்கலாம் அப்படின்ற நிலைக்கு நீதிபதிகள் வந்தா கிரவுண்ட்ல பாதிக்கப்படுவது மக்கள் தானே, கிரவுண்டில் மக்கள் தானே இருப்பான். நீங்க சிஐஎஸ்எஃப் பாதுகாப்பு வீரர்களோடு வீட்டில் இருந்துக்கிருவீங்க, நீங்க சிஐஎஸ்எஃப் பாதுகாப்போடு நீதிமன்றத்துக்குள்ள இருந்துக்கிருவீங்க. ஆனா கிரவுண்டில் யாருங்க பாதிக்கப்படுறா? இன்னைக்கு அந்த மக்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கக்கூடிய காவல்துறையே தாக்குறாங்களே, கடையெல்லாம் போய் அடங்கி அப்படின்னு சொல்லிட்டு அந்த மக்களை துன்புறுத்துறாங்களே, எத்தனை நாளைக்கு 144 போட முடியும்? அந்த மக்கள் வெளியே நடமாட முடியாது வேணாமா? அந்த மக்கள் வந்து பக்தர்கள் வந்துட்டு கோயிலில் போய் வழங்க வேணாமா? அந்த கோயிலில் இருக்கக்கூடிய கடைகளில் இருக்கக்கூடிய மக்கள்லாம் வியாபாரம் பார்க்க வேண்டாமா? அப்போ 144 போட்டுக்கொண்டே அந்த மக்களை பாதுகாத்துக்கிட்டே இருக்கணும்னு சொல்ல வர்றாங்களா? அப்போ இங்க மக்கள் பாதிக்கப்படுறாங்க. அந்த ஆங்கிள் தான் ஒரு நீதிபதி அவர்கள் அரசியலமைப்பு சட்டப்படி செயல்படணும். அதை விட்டுட்டு நீதிபதி அவர்கள் தனக்கு இருக்கக்கூடிய ஆசையெல்லாம் நான் நீதிபதியாக இல்லை என்றால் ஏற்றுவேன் அப்படின்னு சொல்லி வெளிப்படுத்தி கொண்டு மற்றவர்களை போய் ஏற்று அப்படின்னு சொல்லி நிர்பந்தித்தால் சட்டம் ஒழுங்கு கெடுமா இல்லையா? மக்கள் பாதிக்கப்படுவாங்களா இல்லையா? அவ பாதிக்கப்பட மக்கள் பேசக்கூடாதா? பாதிக்கப்பட்ட மக்கள் கேள்வி கேட்கக்கூடாதா? அப்போ இங்க நீதிபதி அவர்கள் உத்தரவு போட்டா அதனால் மக்கள் வந்து பாதிப்படைந்தாலும், அதனால் மக்கள் தங்களுடைய வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டாலும், உயிருக்கு சேதம் ஏற்பட்டாலும், காவல்துறை அடிவாங்கினாலும் அமைதியாக அதை பொறுத்து கொண்டு இருக்கணும், நாங்கள் கொடுப்பதுதான் தீர்ப்பு அப்படின்னு சொல்லி சொல்வது நியாயமா அப்படின்றதுதான் இன்னைக்கு பொதுமக்கள் வைக்கக்கூடிய கேள்வியாக இருக்கு. ஏன் அந்த கேள்வியை இன்னைக்கு பொதுமக்கள் வைக்கிறாங்க? ஏன் இந்த நீதிபதியை நோக்கி இந்த பொதுமக்கள் வைக்கிறாங்க? ஏன்னா இதே நீதிபதி அவர்களே ஒரு மேடையிலே என்ன பேசுறாரு? நான் வந்துட்டு ஒரு ஐயர், அவர் வந்து அவருடைய தங்கச்சி வந்து காரேத்தி ஒருத்தனை கொன்றுச்சு, உடனே அதை வந்து மறைச்சு அவர் வந்து அண்ணனே வந்து பொறுப்பேற்றுக்கிட்டாரு. அவர் வேதத்தை வழிபடக்கூடியவர், வேதத்தை வாயில சொல்லிக்கொண்டே இருக்கக்கூடியவர், அவர் எப்படி தப்பு பண்ணுவார் அப்படின்னு சொல்லி நான் ஆஜரானேன், ஆஜராகி அவருக்கு விடுதலையும் வாங்கி கொடுத்தேன் அப்படின்னு சொல்லி வெளிப்படையாகவே குற்றவாளி, ஒரு கொலை குற்றவாளி, அது விபத்தே வச்சுக்கிறோமே, விபத்தில் ஒருத்தரை இறந்தவரை, இறப்புக்கு காரணமானவரை மறைத்து, குற்றவாளியை மறைத்து வேறொருவரை ஆஜர்படுத்தி அவரையும் விடுதலை செய்ய வைத்தேன் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் சொல்றார் அப்படின்னா அவருடைய நம்பகத்தன்மையை, அவருடைய நேர்மைத்தன்மையை அவரே வெளிப்படுத்துறார் அப்படின்னு தானே அர்த்தம். அப்ப இது போன்ற வீடியோ காட்சிகளை பார்க்கும்போது நீங்க உங்களுடைய சுயநலத்துக்காக எங்களை, நாங்க பாதிக்கப்படக்கூடிய மக்களை எங்களை நீங்க வந்து இப்படி அவஸ்தைப்படுத்தலாமா அப்படின்னு சொல்லி கிரவுண்ட்ல பாதிக்கப்படக்கூடிய மக்கள் கேள்வி எழுப்பதானே செய்வா. இதைத்தானே அந்த மக்கள் கேள்வியை கேட்கிறாங்க. இங்க யாரும் நீதிபதி அவர்கள் இப்படிப்பட்ட நபராக இருக்கிறார், அதனாலதான் இப்படியான உத்தரவை கொடுக்கிறான்னு சொல்லலையே, தீர்ப்பை தான் அவங்க கேள்வி கேட்கிறாங்க. இந்த தீர்ப்பு சரி கிடையாதுன்றாங்க. ராம ரவிக்குமாருக்கும் திருப்பரங்குன்ற மலைக்கும் சம்பந்தமே இல்லை. அப்படியே கார்த்திகை தீபத்தை ஏற்ற சொன்னாலும் அது கோயில் நிர்வாகம் தான் ஏற்றணும், அதுவும் முடிஞ்சு போச்சு. கோவில் நிர்வாகம், நீங்க அர்ச்சகர்கள் எல்லாருமே எப்பா நீ என்னப்பா அந்த நாளில் தான்ப்பா கார்த்திகை தீபத்தை ஏற்றணும், உன் இஷ்டத்துக்கு உன் இஷ்டப்படி எல்லா நாள்லையும்லாம் கார்த்திகை தீபத்தை ஏற்றக்கூடாது அப்படின்னு சொல்லி அறிவிப்பு பண்றாங்களா இல்லையா? அதையும் மீறி நான் வந்துட்டு நான் தீபத்தை ஏற்ற சொல்லுவேன் அப்படின்னு சொல்லி பிடிவாதம் காட்டுவது, நான் இன்னும் அடுத்து செவ்வாய்க்கிழமை விசாரிக்க போறேன்னு சொல்லி பிடிவாதம் காட்டக்கூடிய அந்த நீதிபதியை, அந்த தீர்ப்பை தான் கேள்வி கேட்கிறாங்களே தவிர யாருமே நீதிபதிக்கு ஒரு உள்நோக்கம் என்பது கற்பிக்கவே கிடையாது. கார்த்திகை தீபத்தை நான் நில அளவுக்கல்ல தான் ஏற்றுவேன் அப்படின்ற அந்த மோட்டிவ், அந்த ஒரு மனநிலை வந்து மனுதாரருக்கு இருக்கலாம், நீதிபதிக்கு இருக்கலாமா அப்படின்றதானங்க மக்களுடைய கேள்வி. அப்போ இங்க பொதுமக்களால வைக்கக்கூடக்கூடிய, பொதுமக்களால எழுப்பப்படக்கூடிய கேள்விகள் என்னவா இருக்கு? நீங்க எதற்காக இவ்வளவு மோட்டிவாக செயல்படுறீங்க? மனுதாரர் பிரச்சனையை பார்த்துக்கிறட்டும், உங்களுடைய தீர்ப்பை செயல்படுத்தலை அப்படின்னா அரசாங்கத்துடைய அதிகாரிகள்கிட்ட கேளுங்க. மாறாக ஒன்றிய அரசின் கீழ் வரக்கூடிய அந்த தொழிற்படையிடம் CISF இடம் எதற்காக அறிக்கை கேட்குறீங்க? அவங்களை ஏன் போட்டியாக நீங்க வந்துட்டு அனுப்பி போட்டி அரசாங்கத்தை நடத்த விரும்புறீங்களா? நீங்க ஏன் ஒரு நாள் ஏற்றக்கூடாதா அப்படின்னு சொல்லி மனுதாரரை போல கெஞ்சுறீங்க? நீங்க ஏன் என்னை விமர்சிக்க கூடாது அப்படின்னு சொல்லி இப்படியான ஸ்டேட்மெண்ட்டை கொடுக்குறீங்க அப்படின்றது தான் இன்னைக்கு எல்லோருமே எழுப்பக்கூடிய ஒரு கேள்வியாக இருக்கு. வரலாற்றுல இதுவரைக்கும் இப்படி ஒரு நீதிபதி அரசாங்கத்தோடு மோதியதாக சம்பந்தமே இல்லை, வரலாறும் இல்லை. ஆனா இந்த நீதிபதி மட்டும் ஏன் இப்படி மோதுகிறார்? அதனாலேயே இந்த நீதிபதிக்கு உள்நோக்கம் இருக்கிறதோ அப்படின்ற கேள்வியை எழுப்பி இவரை தகுதி நீக்கம் செய்ய வேண்டும் என்பதுதான் எல்லா அரசியல் கட்சி தலைவர்களுமே வைக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு.